மஞ்சள் போட்டு.
கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்புமலசாரபட்சிதம் உமாசுதம் பாபவிமோசகாரணம் நமாமி விக்னேஸ்வரபாத பங்கஜம். ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தொந்தி பிரசோதயாத். ஓம் ஓம் முதாகரத்தமோதகம் சதா விநாயகாயகம் கஜானனம் பூதசீதம் உமாசுதம் பாபவிமாசகாரணம் நவாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். பகவானுக்கு கொசுவை எடுத்து அடிப்பாகத்தின் நடுப்பகுதியை வைத்து சரிசமமாக வைத்து பின்பு அவள் தொந்தி கணபதி என்பதால் தொந்தியில் வைத்து பின்புறமாக கட்டவும். இதுதான் விநாயகருக்கு வேஷ்டி மடிப்பது. ஓம் கங்கன ஓம் சிவசக்தி மைந்தா போற்றி, ஓம் ஆனைமுகத்தானே போற்றி, ஓம் ஆறுமுக சோ ஓம் வினைகளை தீர்ப்பவனே போற்றி, ஓம் வெற்றி வழங்குவாய் போற்றி, தா போற்றி, ஓம் ஆறுமுக சோதரனே போற்றி, ஓம் கலியுக வர ஓம் ஓம் ஓம். மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கில வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே. விளக்கே திருவிளக்கே வேந்தன் உடன் பிறப்பே எங்கள் குலமாதாவே அங்காள பரமேஸ்வரியே.
சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் சாயேவ சர்வ விக்னோப.